12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 வகைப்பாட்டியல் பயிற்சி 3.1இல் 11ஆம் கணக்கு பார்க்கிறோம். 12 மீட்டர் உயரமுள்ள ஒரு மரம் இரு பகுதிகளாக முறிந்துள்ளது. முறிந்த இடம் வரை இருக்கும் கீழ்ப்பகுதி உடைப்பின் மேற்பகுதியின் நீளத்தின் கன மூலம் ஆகும். இந்த தகவலை கீழ்ப்பகுதியின் நீளம் காணும் வகையில் கணிதவியல் கணக்காக மாற்றுக என கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு மரத்தின் உயரம் 12 மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு மரத்தின் உயரம் 12 மீட்டர். இது ஒரு மரம். இந்த மரத்தின் மொத்த உயரமானது 12 மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. முறிந்த இடம் வரை இருக்கும் கீழ்ப்பகுதி உடைப்பின் மேற்பகுதியின் நீளத்தின் கன மூலம் ஆகும் என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ ஒரு மரம் இரண்டாக உடைஞ்சிருச்சு. இந்த உடைப்பின் கீழ்ப்பகுதியின் நீளமானது முறிந்த இடத்தின் மேற்பகுதியின் நீளத்தின் கன மூலம். அப்போ எப்படி எடுக்கலாம்னா மேற்பகுதியை எக்ஸ் கியூப்னு நம்ம எடுத்துக்கலாம். மேற்பகுதியின் நீளத்தை எக்ஸ் கியூப்னு எடுத்து இதனுடைய கன மூலம் கீழ்ப்பகுதினா கன மூலம்னா கியூப் ரூட் எடுப்போம். எக்ஸ் பவர் 3க்கு கியூப் ரூட் எடுத்துட்டோம்னா எக்ஸ் பவர் 3 ஹோல் பவர் 1/3ன்னு எழுதுவோம். 3 3 கேன்சல் ஆயிடுச்சுன்னா இதனுடைய மதிப்பு எக்ஸு. எனவே கீழ்ப்பகுதியின் நீளமானது எக்ஸு, மேற்பகுதியின் நீளமானது எக்ஸ் கியூபு. மரத்தின் மொத்த உயரம் 12 மீட்டர். உடைப்பின் மேற்பகுதியின் நீளம் எக்ஸ் கியூபு மீட்டர். உடைப்பின் மேற்பகுதியின் நீளம் எக்ஸ் கியூபு மீட்டர். முறிந்த இடம் வரை இருக்கும் கீழ்ப்பகுதியின் நீளம் எழுதிக்கலாம். முறிந்த இடம் வரை இருக்கும் கீழ்ப்பகுதியின் நீளமானது கியூப் ரூட் எடுப்ப எக்ஸுக்கு, இப்போ கியூப் ரூட் எடுக்கிறப்ப எக்ஸ் மீட்டர் ஆகும். எக்ஸ் மீட்டர்னு கிடைக்குது. நமக்கு தேவையான நிபந்தனை, அதாவது இந்த தகவலை கீழ்ப்பகுதியின் நீளம் காணும் வகையில் கணித வகையின் கணக்காக மாற்றுகன்னு கேட்டிருக்கிறாங்க. ஒரு கணித வகை சமன்பாடாக மாத்திரம் அப்படின்னா மரத்தின் மொத்த உயரம் 12 மீட்டர்னா உடைந்த பகுதியின் நீளமானது நமக்கு எக்ஸ் கியூபு, கீழ்ப்பகுதி மீதம் இருக்கக்கூடிய பகுதியின் நீளமானது எக்ஸ்ன்னு எடுத்திருக்கிறோம். இந்த இரண்டின் கூடுதலும் எதற்கு சமம்னா 12க்கு சமம். 12 இடதுபுறம் கொண்டு வந்து எழுதுகிறப்ப x cube plus x minus 12 plus 12 இடதுபுறம் வரப்போ மைனஸ் 12ன்னு கிடைக்கும். ஈக்குவல் டு வலதுபுறம் 0ன்னு கொடுத்துடலாம். இதுதான் நமக்கு தேவையான சமன்பாடு. அதாவது கணித முறையில் மாற்றி எழுதுகிறப்ப கிடைக்கக்கூடிய சமன்பாடு ஆகும். Thank you.